அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. நின்னை தடுத்து என்னை ஆட்கொண்ட நின் கருணைக்கு என்னை தந்தால் என்ன என் தாய் பரமே. 2020வது வருடத்தினுடைய கிறிஸ்துமஸ் ஒரு பட்டிமண்டபம் வடிவாக உலகெங்கும் வாழுகிற தமிழர் பெருமக்களுக்கு அறிவார்ந்த செய்திகளை வழங்குவதில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் பெருமை கொள்கிறது. பட்டிமண்டபம் என்பது ஒரு கருப்பொருளை மையமாக வைத்து கேள்விகளை எழுப்பி அறிஞர்களை கொண்டு விவாதித்து நல்லதோர் தீர்வுக்கு நேராக திருப்புவதுதான். சுவிசேஷம் பல பரிணாமத்தின் படிநிலைகளை கடந்து இன்று பட்டிமன்ற வடிவத்தை பெற்றிருப்பதில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தினுடைய பங்கு பெருமை மிகுந்தது. இன்றும் நாம் பட்டிமண்டபத்தின் வழியாக கிறிஸ்துமஸ் பாரம்பரியமா அன்பின் பகிர்வா என்கிற தலைப்பில் கலந்துரையாட இருக்கிறோம். பட்டிமண்டபம் எங்க ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறீங்க அது நாகர்கோயிலில் ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க. இல்லை, முதல் பட்டிமண்டபம் ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிச்சது. தோட்டத்தின் நடுவில் ஒரு கனி. அந்த கனியை சாப்பிடுவதா சாப்பிடாமல் இருப்பதா? தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், அந்த கனியை புசிக்கிற நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள். இந்த கனியை புசிக்கிற நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும். இப்ப கேள்வி என்ன, சாப்பிடணுமா வேண்டாமாங்கிறது. உண்மையிலே என்ன மாதிரி ஒரு நடுவர் இருந்திருந்தா நான் முறையா நெறிப்படுத்தியிருப்பேன். ஆனா சர்ப்பத்தின் வடிவில் குறுக்காக ஒரு நடுவர் வந்தான். அவன் தான் தவறான தீர்ப்பை சொல்லி குழப்பி விட்டார். பட்டிமன்றங்கள் தீர்ப்பில் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பட்டிமண்டபம் ஒரு அறிவார்ந்த சிந்தனையை இந்த சமூகத்திற்கு விதைக்கப் போகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை பாரம்பரியமா அன்பின் பகிர்வா? பாரம்பரியம்தான் கிறிஸ்துமஸ். பாரம்பரியம் இல்லை என்றால் எது கிறிஸ்துமஸ் என்று விவாதிப்பதற்காக என் வலது பக்கத்திலே வீச்சருவாள் போல, கொடுமுடி போல, வீரபாண்டிய சூரனை போல அசுரபலத்தோடு பாருங்க எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னு பாருங்க. புருவத்துக்கு வரைக்கும் டை அடிச்சு நாங்க யாரு? முடி நரைச்சா விட்டுருவோமா? இருக்கு கருமை, அதனால் இளமை. அவனை செம்மையாக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர்கள். நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானவர். தன் குரலாலும் பொருளாலும், பொருளாலும்னா பணத்தாலும் இல்லை, சொல்லி வரும் பொருளாலும் நம்மையெல்லாம் கவர்ந்து நம் உள்ளங்களுக்குள்ளேயே நிறைந்திருக்கக்கூடிய அன்பு முனைவர் பேராசிரியர் டாக்டர் ஜான் கென்னடி அவர்கள் பாரம்பரியமே என்கிற அணிக்கு தலைமை ஏற்கிறார். அவருக்கு வலிமை சேர்ப்பதற்கு நாகர்கோவிலிருந்து ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் முனைவர் ராஜப்பா அவர்கள் இங்கு வந்து உட்கார்ந்திருக்கிறார். மிக ஆழமான கருத்துக்களை நமக்கு கொடுக்கிறவர். பக்கத்துல இன்சொல் தமிழரசின்னு அவங்களுக்கு பட்டம், ஜாய்ஸ் இந்திரான் பேரு. ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியை. பாரம்பரியம்தான் கிறிஸ்துமஸ் என்று பேசுவதற்கு பாரம்பரியத்தின்படி வந்திருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி ஒரு பட்டாடை உடுத்தி தமிழ் பெண் என்றால் நான் தான் தமிழச்சி என்று சொல்லுகிற வகையில் மிக ஆழமான அழுத்தமான கருத்துக்களை நமக்கு தருவதற்காக சகோதரி வந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை பாரம்பரியத்திற்கு ஒரு கைதட்டல். ஏன்னா அடுத்து பாரம்பரியத்திற்கு கைதட்டல் விழுமான்னு எனக்கு தெரியல, அதனால இன்னும் ஒரு முறை கைதட்டல். பாரம்பரியம் என்னங்க பாரம்பரியம்? அவன் அவன் சமைச்சு அவன் அவன் சாப்பிட்டுக்கிட்டு தன் பெண்டு தன் பிள்ளை உண்டென்று வாழ்வதுதான் பாரம்பரியமா? பக்கத்து வீட்டுக்காரன் பசியால் வாடுகிற பொழுது பக்கோடாவும் புரோட்டாவும் பிரியாணியும் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு இயேசு பிறந்தார் என்று சொல்வதா பாரம்பரியம்? எது பாரம்பரியம்? இல்லாதவனுக்கு இயன்றதை கொடுத்து விட்டு இருப்பதால் தன் வயிற்றை நிரப்பி இயேசு கிறிஸ்து பிறந்ததினால் எங்களுக்கும் இன்பம், கொடுப்பதினால் உங்களுக்கும் இன்பம் என்று சொல்லுவதல்லவா கிறிஸ்துமஸ் என்று பேசுவதற்காக அன்பு சகோதரி, தமிழில் பெயர் வைப்பது சிறப்பு, அதிலும் தமிழில் அழகான பெயர் வைப்பது இன்னும் சிறப்பு. ஒரு அழகான பெயர் மெய் அரசி. ஒரு வேதாகம கல்லூரியிலே விரிவுரையாளராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அன்பின் பகிர்வுதான் கிறிஸ்துமஸ் என்று பேசுகிற அந்த அணிக்கு வலிமை சேர்ப்பதற்காக நாகர்கோவிலிருந்து வலிமையான தன் வாதத்தை வைப்பதற்காக வந்து அமர்ந்திருக்கிற டாக்டர் அமுதன் அவர்களுக்கு உங்கள் கரகோஷங்கள்.
வழக்கறிஞர் ஜான்சி அவர்கள் சொல்லவே வேண்டாம், பொய்யை மெய்யாக்குவதும் மெய்யை பொய்யாக்குவதும் வழக்கறிஞர் பணியாக இருந்தாலும் அவர் அப்படி இல்லை. இப்பதான் நீங்க கைத்தட்டணும். வழக்கறிஞர் ஜான்சி அவர்கள் பட்டிமன்றத்தின் துவக்கத்தை துவக்கி வைப்பதற்கு என்ன இருந்தாலும் கிறிஸ்துமஸ் பாரம்பரியம்தான். பாரம்பரியம் இல்லைன்னா எது கிறிஸ்துமஸ்? தாத்தா பாட்டி சொல்லி வைக்கவில்லை என்றால் எது கிறிஸ்துமஸ்? எனவே பட்டிமண்டபத்தினுடைய முதல் பேச்சாளராக இப்பொழுது ஜான் கென்னடி அவர்கள் தன்னுடைய ஆணித்தரமான விவாதத்தை எடுத்து வைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உழுது ஓடானவர்கள் உல்லாசமடைய, தொழுது தேய்ந்தவர்கள் தேற்றப்பட, அழுது அங்கலாய்த்தவர்கள் ஆறுதலடைய சக்தி நிறைந்த பக்திமான் நம்முடைய அன்பு சகோதரர் mohanclazarus அவர்களுக்கும் பட்டிமன்றத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு பாரம்பரியமே என்பதற்கு பேசுவதற்கு பதிலாக அதை மாதிரியாக எடுத்துக்காட்டாக இந்த மேடையிலேயே உருவமைத்து கொடுத்த சத்தியம் டிவி ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கம். பாரம்பரியத்தைத்தான் இன்னும் நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக கிறிஸ்துமஸ் ட்ரீ இருக்கிறது, இங்கே கிறிஸ்துமஸ் தாத்தா இருக்கிறார், கிறிஸ்துமஸ் மெழுகுவர்த்தி இருக்கிறது, கிறிஸ்துமஸ் கார்டுகள் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால் கிறிஸ்துமஸ் ஒரு பாரம்பரியமே என்பதை இந்த மேடையே உணர்த்துகிறது. கடலிலே கப்பல் ஒன்று சென்று கொண்டிருந்தது. கப்பலிலே பயணிகள் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். மாலை நேர அழகை ரசிப்பதற்காக கப்பலின் மேல் தளத்திலே நின்று கொண்டிருந்த போது சிறுவன் ஒருவன் கால் தடுக்கி கீழே விழுந்தான். ஐயா, அவனை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அத்தனை பேரும் துடிக்கிறார்கள். ஆனால் யாருமே காப்பாற்ற முன் வரவில்லை. ஆனால் வயோதிப தாத்தா ஒருவர் உள்ளே குதித்தார். அலாக்காக அவனை தூக்கி அங்கே கப்பலின் மேல் தளத்திற்கு கொண்டு வந்து கொண்டிருந்த போது, தாத்தா குழந்தையை காத்தார், தாத்தா குழந்தையை காத்தார் என்று அத்தனை பேரும் பாராட்டுகிறார்கள். மேலே வந்த தாத்தா, இந்த பாராட்டுக்கள் எல்லாம் இருக்கட்டும், யாரடா என்னை உள்ளே தள்ளிவிட்டது என்று கேட்டாராம்.
இப்ப உங்களை யாரோ தள்ளி விட்டுருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப
அது நிச்சயமாக நீங்கள் அல்ல. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் நாமம் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவருடைய ஒரு பிறப்பே ஒரு அதிசயம். அவருடைய பிறப்பு இந்த உலகத்திற்கே கிடைத்த ஒரு மாபெரும் சிறப்பு. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. 33.5 ஆண்டுகள் இந்த பூ உலகத்திலே வாழ்ந்து வந்து இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் எங்காவது கிறிஸ்துமஸ் பண்டிகையை என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா? ஏதாவது வேதாகமத்தில் ஒரு இடத்திலாவது என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா? பரம் ஏறும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? சீசர்களை பார்த்து, நீங்கள் இந்த உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னாரே.
ஆனால் நீங்கள் உலகமெங்கும் சென்று கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள் என்று ஒரு இடத்திலாவது சொல்லி இருக்கிறாரா? இல்லை. அது ஆண்டவருடைய சித்தமும் கிடையாது என்ற காரணத்தால் வேதாகமத்தில் ஒரு இடத்தில் கூட இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை நாம் கொண்டாட வேண்டும் என்ற குறிப்பு அங்கு இல்லை. அதை முதலிலேயே நான் ஆணித்தரமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போஸ்தலர்கள் இருந்த அந்த காலத்திலே, ஆதி திருச்சபை இருந்த அந்த காலத்திலே ஏதாவது ஒரு இடத்திலாவது கிறிஸ்துமஸ், அதாவது கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தை வேதாகமத்திலும் இல்லை, கிறிஸ்து பிறப்பு என்று கொண்டாடியதாக வரலாறும் அங்கு கிடையாது. அதனால்தான் உறுதியாக எங்களால் சொல்ல முடியும், காலம் காலமாக, தலைமுறை தலைமுறையாக, பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்துமஸ் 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 என்று கொண்டாடி வருகின்ற காரணத்தால் அங்கே கிறிஸ்துவனுடைய அன்பு பிரதிபலிக்கப்படவில்லை. அங்கே கிறிஸ்துமஸ் ஒரு பாரம்பரியமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்வதற்குத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே பல தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் நிறைவேறி இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேம் என்னும் ஊரிலே பிறப்பார், நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். ஏசாயா சொல்லியிருக்கிறார், மீகா சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் நிறைவேறி இருக்கிறது. ஆண்டவருடைய பிறப்பு அதிசயம், ஆண்டவருடைய பிறப்பு உண்மை, ஆண்டவருடைய பிறப்பு ஒரு பெரிய மகிமை, அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் நாங்கள் சொல்ல வருகின்ற காரியம், டிசம்பர் 25 தான் ஆண்டவருடைய பிறந்த நாள் என்று எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது? அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த கிறிஸ்துமஸ் ஒரு பாரம்பரியம். அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டு இங்கே சொல்ல வந்திருக்கின்றோம்.
இப்போ டேட்டு மட்டும் போட்டிருந்தா சரியா இருந்திருக்கும்.
25 நீங்கள் இப்படி சொல்வதனால் நான் ஒன்று சொல்லுகின்றேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். பிறந்த நாளை காட்டிலும் மரண நாள் என்பது மிகவும் முக்கியமானது. மரண நாள் என்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் மிக மிக தெளிவாக கூறுகிறது. ஆண்டவருடைய மரண நாளை பற்றி குறிப்பிடும் போது நீங்கள் கேட்ட கேள்விக்காக நான் பதில் சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து அறையப்பட்டு மரித்த நாள் ஆபிப் மாதம் 13ஆம் தேதி. அதன் அடிப்படையிலே மரண நாள் இப்போதும் சரியாக கணக்கிடப்பட்டு அது மார்ச் முடிவிலோ இல்லை ஏப்ரல் தொடக்கத்திலோ நமக்கு பெரிய வேளானாக, பெரிய வெள்ளியாக, ஈஸ்டராக நாம் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அது வேதத்தின் அடிப்படையிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் டிசம்பர் மாதம் தான் வருகிறது என்று எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், கிறிஸ்துமஸ் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது மேய்ப்பர்கள் எங்கே இருந்தார்கள்? வயல் வெளியிலே தங்கி மந்தைகளை காத்து கொண்டிருந்தார்கள் என்று வேதவசனம் நமக்கு மிக மிக தெளிவாக கூறுகிறது. அறிவியல் பூர்வமாக நான் ஒன்றை சொல்லுகின்றேன். இஸ்ரவேல் தேசத்திலே டிசம்பர் மாதம் என்றாலே மிக மிக குளிராக இருக்கும். பூமத்திய ரேகைக்கு வடக்கே 7 டிகிரியில் இருக்கக்கூடிய இந்திய தேசத்திலே டிசம்பர் மாதம் என்பது குளிராக இருக்கும்.
இஸ்ரவேல் தேசம் எங்கே இருக்கிறது தெரியுமா? பூமத்திய ரேகைக்கு 30 டிகிரி அப்பால் இருக்கிறது. அங்கே மிக மிக குளிராக இருக்கும் டிசம்பர் மாதம். அப்படி என்றால் வயல்வெளிகளிலே அவர்கள் மந்தையை காத்து கொண்டிருக்கிறது இயலாத காரியம். அப்படி கணக்கிட்டு பார்த்தால் அது செப்டம்பர் மாதத்திலோ இல்லை அக்டோபர் மாதத்திலோ தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் டிசம்பர் டிசம்பர் 25 என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை ஒருவேளை இதனை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் என் மீது வருத்தப்படலாம். இது என்ன ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லி நம்ம எல்லாம் பாதை மாறச் செய்கிறாரோ என்று கூட எண்ணலாம். நிச்சயமாக சொல்லுகிறேன், இல்லை. கணக்கிட்டு பார்க்கும்போது டிசம்பர் 25 சரியான கிறிஸ்துமஸ் நாள் அல்ல. அப்படி பார்க்கும்போது தான் நாங்கள் சொல்லுகிறோம், இது பாரம்பரியமாக வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதற்கு இதுதான் சான்று. அதனால் நான் நினைத்து பார்க்கிறேன், வரலாற்று புத்தகங்களை எல்லாம் எடுத்து புரட்டி நான் படித்து பார்க்கும்போது, சரித்திரத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது 3ஆம் நூற்றாண்டிலே அங்கே ரோம பேரரசர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி ஒடுக்குகிறார்கள். அவர்களை சிலுவையிலே அறைகிறார்கள், சிங்க கபியிலே இரையாக்குகிறார்கள், உயிரோடு மரங்களிலே வைத்து அதனை எரிக்கிறார்கள், தீயிட்டு கொளுத்துகிறார்கள். அப்படியாவது கிறிஸ்தவத்தை அழித்து விடலாம் என்று அந்த ரோம பேரரசர்கள் பெரிய அளவிலே அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். கிபி 3ஆம் நூற்றாண்டிலே ஆட்சி பொறுப்பை ஏற்ற கான்ஸ்டன்டைன் என்ற ரோம பேரரசன் தான் அடிமையாக நடத்தினான், கொடுமைப்படுத்தினான். ஆனால் வன்முறையால் கிறிஸ்தவத்தை ஜெயிக்க முடியாது என்பதை அந்த கான்ஸ்டன்டைன் புரிந்து கொண்டான். அதனால் கடைசியாக அந்த கான்ஸ்டன்டைன் தான் கிறிஸ்தவ மதத்தை தழுவுவதாக அறிவித்துக் கொள்கிறான். அதனை பார்த்த அந்த பாபிலோனிய மதத்தவர்கள் ஏராளோர் அரசாங்கத்தினுடைய பயன்கள் நமக்கு கிடைக்குமே, பலன் கிடைக்குமே, சலுகை கிடைக்குமே என்பதற்காக அவர்கள் அந்த பாபிலோனிய மதத்திலிருந்து விலகி அவர்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவுகிறார்கள். பாபிலோனிய மதத்திலே பல வழிபாடுகள் உண்டு, பல மத சடங்காச்சாரங்கள் உண்டு, பல பண்டிகைகள் கொண்டாடுவார்கள். அதனால் அங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த பாபிலோனிய மதத்திலிருந்து வந்து கிறிஸ்தவத்தை தழுவிய இவர்கள், ஐயோ நமக்கும் ஒரு பண்டிகை வேண்டுமே என்று சொல்லி அவர்கள் அந்த பாபிலோனியர்களால் ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்ட நிம்ரோத் என்ற மன்னனுடைய பிறந்த நாளாகிய டிசம்பர் 25ஆம் தேதியே நாம் ஏன் கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாளாக நாம் கொண்டாடக்கூடாது என்று வைத்து இன்று வரை பாரம்பரியமாக வந்து கொண்டிருப்பதுதான் இந்த டிசம்பர் 25 என்பதை இந்த நேரத்திலே நாம் திட்டம் தெளிவுமாக சொல்லிக் கொள்கிறேன். ஒருவேளை வரலாற்று குறிப்பு தவறாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன். அந்த டிசம்பர் 25 பாபிலோனிய மக்களால் கொண்டாடப்பட்டது நிம்ரோத் என்ற மன்னன். நிம்ரோத் என்பது வேறு யாரும் அல்ல, ஆதியாகமத்திலே 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோமே, நிம்ரோத் நோவா தாத்தாவினுடைய பேரப்பையனுடைய பெயர் என்பதையும் இந்த நேரத்திலே நான் கூற விரும்புகிறேன்.
பாரம்பரியத்துக்கு ஓட்டு லிஸ்டையே தூக்கிட்டு வந்துட்டீங்களே.
<laughs> யாரை பார்த்து கேட்டாலும் சரி, சிறுவர்கள் பெரியவர்கள் யாரை பார்த்து கேட்டாலும் சரி, கிறிஸ்துமஸ் என்றவுடன் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? கிறிஸ்துமஸ் கார்ட்ஸ், கிறிஸ்துமஸ் Cakes, Christmas trees, Christmas decoration எல்லாம் சொல்லுகிறார்கள். ஒன்றை மட்டும் விட்டு விட்டார்கள், கிறிஸ்து இயேசு என்று ஒருவர் கூட அவர்கள் அந்த பெயரை சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. இதிலிருந்தே தெரியவில்லையா? கிறிஸ்துமஸ் என்றவுடன் ஆண்டவர் நமக்கு நினைவிற்கு வரவில்லை. இந்த பாரம்பரியமிக்க பொருட்களும் பாரம்பரியமிக்க செயல்கள் மட்டுமே நம்முடைய நினைவிற்கு வருகிறது. கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் என்று நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் செல்கிறார்களே, அவர்களிடம் இந்த வருடம் நீங்கள் சொல்லுங்கள், கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் என்று நீங்கள் செல்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் ஒரு தெருவிலே அந்த கிறிஸ்துமஸ் கேரலை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் மத்தியிலே ஒரு அழகாக பாடல்கள் பாடி செய்ய முடியுமா? அதை செய்யுங்கள் என்று சொல்லி பாருங்கள். ஏன் நம்முடைய கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் என்று சொல்லி வீடு வீடாக சென்று அங்கு சென்று ஒரு ஜெபத்தை செய்து ஒரு தட்டை ஏந்தி அதில் காணிக்கையை வாங்கி கொண்டு, இந்த மாற்றம் நமக்கு தேவையில்லையா? இதுதான் மாற வேண்டும். அங்கே கிறிஸ்துவின் அன்பின் பகிர்வு இல்லை என்பதை சொல்வதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். சென்ற வருடத்திலே அந்த ஆலயத்திலே 10 லட்சம் ரூபாய் செலவழித்து டெக்கரேஷன்லாம் வைத்து அலங்காரமெல்லாம் வைத்து ரொம்ப நம்மளை மிந்தி விட்டார்கள். நாம் இந்த முறை விடக்கூடாது என்று சொல்லி அதிக அளவிற்கு லட்சக்கணக்கான அலங்காரங்களையும் வண்ண பொருட்களையும் வைத்து நம்முடைய ஆலயத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று அவர்களுடைய விவாதங்கள் எல்லாம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், ஆலயத்தை வர்ணிக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்தை அல்ல. உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் இது ஒரு பாரம்பரிய பகிர்வாகவே சென்று கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை ஏழை குடும்பத்து பிள்ளைகள் பசியாலும் பட்டினியாலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். பசி என துடித்திடும் பச்சிளம் சிசுவிடம் புசி என எடுத்துக் கொடுப்பாள் மண்ணை, வறுமையால் நசிந்து போன அன்னை. இந்த நிலை மாற வேண்டும் என்ற எண்ணம் இந்த கிறிஸ்துவின் பகிர்வு உள்ளவர்களுக்கு வர வேண்டும். அலங்கரித்து செலவழிக்கும் இந்த பணத்தை எல்லாம் நல்ல விஷயங்களுக்கு, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தேனோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அதன்படி எப்போது நீங்கள் செய்கிறீர்களோ அப்போதுதான் கிறிஸ்துவினுடைய அன்பு அங்கே பலப்படும். இயேசு ஒன்றும் அரண்மனையிலே பிறக்கவில்லை, மாட்டுக்கொட்டிலில் தான் பிறந்தார். பெற்றோர் மாட மாளிகையிலே அவர்கள் தங்கவில்லை, சத்திரத்திற்காக இடம் தேடி அலைந்தார்கள். இயேசு ஊழியம் செய்த போது மலைகளிலும் காடுகளிலும் தான் சுற்றித் திரிந்தார். இறந்தபோது சொந்தமாக அவருக்கு ஒரு கல்லறை கூட கிடையாது. இயேசு தன்னுடைய நிலைமையை சொல்லும் போது நரிகளுக்கு குழிகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லுகின்றார். ஏழையாகவே வாழ்ந்த இயேசு பிரான் ஆடம்பரத்தையோ அலங்காரத்தையோ அவர் விரும்பவில்லை. ஆனால் இன்று முழுவதும் இருப்பது ஆடம்பரமும் அலங்காரமும் தான் அதில் இருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பு என்பது ஒரு துளி கூட இல்லை என்பதை நான் சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். குளிரான பிரதேசம், சிறுவன் ஒருவன் அறையிலே படுக்கையில் இருக்கிறான். ஒரு குருவி ஒன்று உள்ளே வருகிறது. அந்த குருவி வந்து அந்த மாடியில் உட்கார்ந்திருக்கிறது. இதை பார்க்கிறான். குளிரில் குருவி நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சிறுவன் எப்படியாவது பக்கத்தில் சென்று அந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே மெதுவாக அந்த குருவியிடம் செல்கிறான். ஓடிவிடுகிறது.
மீண்டும் அந்த குருவி குளிரில் நடுங்கி அங்கு வந்து உட்காருகிறது. தன் கையிலே ஒரு அழகான கம்பளி துணியை எடுத்து அதனை போர்த்த வேண்டும். போர்த்தினால் அந்த குளிரை போக்கி விடலாம் என்று எண்ணி மெதுவாக அந்த சிறுவன் அந்த குருவியின் பக்கத்தில் செல்கிறான். பக்கத்தில் சென்றவுடன் குருவி ஓடி விடுகிறது. இது என்ன என்று சொல்லி அந்த சிறுவன் படுத்து விடுகிறான். மீண்டும் அந்த குருவி வருகிறது. பார்த்து கொண்டே இருக்கிறான். இவன் பக்கத்தில் செல்லவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் மற்றொரு குருவி வருகிறது. அந்த குருவி இந்த குருவியின் பக்கத்தில் உட்காருகிறது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று அளாவளாவி ஏதோ ஏதோ பேசிக் கொள்கின்றன. இதனை இந்த சிறுவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அந்த குளிரை போக்கக்கூடிய அவை ஒரு குருவிதான் ஒரு குருவிக்கு உதவி செய்ய முடியும் என்பதை அந்த சிறுவன் உணர்ந்து விட்டான். ஆனால் இந்த பெரியவர்கள் என்ன உணராமல் இருக்கிறார்கள். எப்படி ஒரு குருவி ஒரு குருவிக்கு உதவி செய்ய முடியுமோ அதே போல மனுஷனுக்கு மனுஷன்தான் உதவி செய்ய முடியும் என்று மனுஷகுமாரனாக உருவெடுத்து வந்த நாள் தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை. அதைத்தான் நம்முடைய பெரியவர்களும் எல்லோரும் சேர்ந்து அந்த கிறிஸ்துவினுடைய அன்பின் பகிர்வை வெளிப்படுத்த வேண்டியமே தவிர பாரம்பரியமிக்க இந்த செயல்களை எல்லாம் செய்து அவற்றிற்கு நாம் இழுக்கு விளைவிக்க வேண்டாம் என்று கூறி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கவர். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு என்று வரலாற்றையே இரண்டாக பிரித்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி சென்ற வார்த்தை, உன்னை போல் பிறனை நேசி. அதை போன்ற உன்னை போல் பிறனை நேசி என்ற வார்த்தைக்கு எப்போது நாம் ஒரு இலக்கண வடிவம் கொடுக்கிறோமோ, எப்போது நாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறோமோ, அன்று அது கிறிஸ்துவினுடைய பகிர்வாக இருக்கும். அதுவரை கிறிஸ்துமஸ் என்பது ஒரு பாரம்பரியமே, பாரம்பரியமே, பாரம்பரியமே என்று சொல்லி விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அற்புதம். அவர் காலம் கருதி பேசுகிறவர், கடமை உணர்ந்து பேசுகிறவர். எவ்வளவு அழுத்தமான கேள்விகளை வைத்திருக்கிறார் பாருங்கள். ஒரு குருவிக்கு புரிஞ்ச விஷயம் உங்களுக்கு புரியலையே, ஒரு சிறுவனுக்கு புரிந்த விஷயம் உங்களுக்கு புரியவில்லையே என்று கேட்கிறார். பாரம்பரியத்தின் அடையாளங்கள் தான் நம்மை சுற்றி இருக்கிறது என்று சொல்கிறார். மேடையில வந்து மக்களை பார்த்து உட்கார்ந்திருக்கிறீர்களே, உங்கள் முதுகுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று பார்த்தீர்களா? பச்சை பசேலென கிறிஸ்துமஸ் மரம். இவ்வளவு பாரம்பரிய புடைசூழ நீங்கள் உட்கார்ந்து கொண்டு பாரம்பரியம் வேண்டாம் என்று பேசுவதற்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கணுங்கிறத மறைமுகமா கேட்கிறார். இவரை மாதிரி நவீன மொழியில் கொலை மிரட்டல் விடுறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி அடிசார் கடைசியில. இது ஒரு அறிவார்ந்த யுத்தம். இங்கே நடப்பது pattimandram என்று நினைக்கிறீர்கள். இது வெறும் சிரித்து கழிப்பதற்கான நிகழ்வு அல்ல. நம்மில் புரையோடி கிடக்கிற விஷயங்களை எல்லாம் கழித்து தள்ளுவதற்கான முயற்சி தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. என்னதான் பாரம்பரியம் தலை தூக்கினாலும், பாரம்பரியமே கிறிஸ்துமஸ் பண்டிகையாக விருந்து கிடந்தாலும், பாரம்பரியம்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று விரிந்து பரந்து கிடந்தாலும், வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து 25ஆம் தேதி தான் பிறந்தாரா அப்படின்னு எழுதி இருக்கா என்று ஒரு கேள்வி கேட்கிறார்.
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான். வேதாகமத்தை ஆக்கியவர்கள் அன்றைக்கு நாள் பார்த்து கலண்டர் பார்த்து எழுதவில்லை என்பதை உங்கள் கவனத்திற்கு அறிய தருகிறேன். வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து எந்த தேதியில் பிறந்தார் என்பது இல்லை, ஆனால் எந்த சூழலில் பிறந்தார் என்பது இருக்கிறது. ஒரு பனி விழும் குளிரில், மேய்ப்பர்கள் எல்லாம் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வயல்வெளியில் இயேசு கிறிஸ்து தொழுவில் பிறந்தார் என்றுதான் நம் பாட்டிகள் எல்லாம் நமக்கு கதை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இவர் பாட்டி கதை கேட்டவர், அதனால தான் அப்படி கைதட்டிக்கிட்டே இருக்கார். பாட்டிகள் நமக்கு சொல்லி தந்த கதை என்ன தெரியுமா? மாடு படுத்து கிடந்தது, கண்ணுக்குட்டி படுத்து கிடந்தது, இந்த பக்கம் வைக்கோல் கிடந்தது, அந்த பக்கம் சாணி கிடந்தது, இந்த பக்கம் மாடு அது பண்ணி இருந்தது, இது பண்ணி இருந்தது, இயேசு கிறிஸ்து தனியா படுத்து கிடந்தார்ன்றது. அது கூட ஒரு பாட்டி கதை தான். இப்ப வேதத்தில் எழுதப்பட்டதை தான் நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் அதில் உடன்படுகிறவர்களும் முரண்படுகிறவர்களும் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனால்தான் பிரான்ஸ் நாட்டில் ஜனவரி 6ஆம் தேதி தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்கள். ஹாலந்து நாட்டில் டிசம்பர் 6ஆம் தேதி கொண்டாடுகிறார்கள். நம்ம இங்கே பட்டாசு கொளுத்தும் பொழுது அங்கே அவர்கள் வேறு ஒரு தேதியில் கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்கு நாடு பண்பாடு வித்தியாசப்படுகிறது. இத்தாலி நாட்டிலே கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுகிறார்கள் தெரியுமா? கிறிஸ்துமஸ் அன்று கடற்கரையிலே போய் மணல் வெளியிலே குழுமி விடுகிறார்கள். ஒரு பானைக்குள்ளே பரிசு பொருட்களை எல்லாம் போட்டு விடுகிறார்கள். 1 2 3 என்ற உடனே ஓடி போய் பானைக்குள்ளே கையை விட்டு துளாவி அவரவர் பரிசுகளை எடுத்து விடுகிறார்கள். அந்த பரிசு பொருளுக்குள் என்ன இருக்கிறதோ அதன்படிதான் அந்த வருடம் அமையும் என்று நம்புகிறார்கள். ஒருவேளை அந்த பரிசு பெட்டிக்குள் ஒரு கோடாலி இருக்குன்னு வைங்களேன், இந்த வருஷம் முழுவதும் நம்ம விறகு கீற வேண்டியதான் அப்படின்னு யோசி. அந்த பரிசு பெட்டிக்குள்ள ஒரு தீப்பெட்டி இருக்குதுன்னு வைங்களேன், இவன் எத்தனை வீடை கொளுத்த போறானோ அப்படின்னு ஒரு பாழும் பெயர் அவர்கள் மீது வந்து விழுந்து. இது இத்தாலிக்காரர்கள் கொண்டாடுகிற முறை. சீன நாட்டிலே என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒரு ரதம் ஒன்றை உருவாக்கி அதை மலர்களால் அலங்கரித்து அதிலே ஒரு குழந்தையை படுக்க வைத்து வீதி வீதியாக தூக்கி கொண்டு போகிறார்கள். நாட்டுக்கு நாடு கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற பண்பாடு வேறுபட்டு இருக்கிறது. இந்தியாவிலே கிறிஸ்துமஸ் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்ன? மேளதாளத்தோடு வீதியிலே பாடல் பாடி வருகிறவர்கள். வெத்திலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே பாடுங்க.
இவ்வளவுதான் நீங்க பாடினது. ஆனா அவன் எப்படி பாடுவான் தெரியுமா? சுருதி சுத்தமா பாடுவான். ஏன்னா சுருதி போட்டுக்கிட்டு தான் பாடுவான். ஆட்டமெல்லாம் ஆடுவான் பாருங்க, எந்த நடன ஆசிரியரும் அவன்கிட்ட நிக்க முடியாது. அவன் ஆடிய ஆட்டமெல்லாம் ஆடி முடிச்சுக்கிட்டு வந்து ஆடுறவன். நான் ஒரு கிறிஸ்துமஸ் கேரல் பார்த்தேன். கிறிஸ்துமஸ் தாத்தா முன்னால் ஆடிக்கிட்டு வந்தார், பின்னால் ஒரு கும்பல் பாடிக்கிட்டு வந்தது. ஒரு கும்பல் பாடி வருகிறது, நடுவில் இவர் ஆடிக்கொண்டு வருகிறார். போலீஸ்காரர்கள் எதிர வந்த உடனே கிறிஸ்துமஸ் தாத்தா எடுத்தாரு ஓட்டம். என்னடா இது தாத்தா ஓடுறாருன்னு பார்த்தா தாத்தா மேல 4 FIR bending. அப்ப அவர் கிறிஸ்துமஸ் தாத்தா வடிவத்தில் இருந்தாலும் அவர் பழைய குற்றவாளி தான், தேடப்படுகிற குற்றவாளி தான். பண்பாடுகள் இடத்துக்கு இடம் வேறுபடும். ஆனால் அதுதான் கொண்டாட்டமா என்றால் இல்லை. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில்.